படிக்கிற பட்டாம்பூச்சி மாதிரி பதினஞ்சு வயசு புள்ள, அதுகிட்ட என்ன தேவை உங்களுக்கு இருந்துச்சு?
வித்யாவினுடைய கொலை சம்பவத்தின் பின்னராக இலங்கையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சம்பவம் தான் தற்போது dilshiamshika எனப்படுகின்ற அந்த மாணவியின் தற்கொலை சம்பவம் பதிவாகி இருக்கின்றது.
ஆ, வீட்டுல பொண்டாட்டி மாதிரி இல்லையா? எதுக்கு கை வைக்கிறீங்க?
இதன் பின்னணியில் தற்போது ஒரு பாடசாலையினுடைய ஆசிரியர், அதே போல ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தினுடைய நிர்வாகி என்பதாக இரண்டு பேர் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த dilshiamshikaவினுடைய தற்கொலைக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் பல விடயங்கள் வெளியாகி இருக்கின்றன. வித்யாவினுடைய கொலை சம்பவத்தின் பின்னராக எவ்வாறு பெரும் மக்கள் போராட்டம் வெடித்ததுவோ அதுபோல தற்போது கொழும்பிலும் பெரிய அளவில் மக்கள் போராட்டம் ஒன்று வெடித்திருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இந்த காணொளி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு. அதன்படி நான் ஏற்கனவே கூறியதைப் போல தற்போது இலங்கையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சம்பவம் தான் பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவியொருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவமானது கொழும்பு மாவட்டத்தில் கொட்டாஞ்சேனை எனப்படுகின்ற பகுதியில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் சுருக்கமான சில பின்னணியை கூறலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அதன்படி பதினாறு வயது மதிக்கத்தக்க dilshiamshika எனப்படுகின்ற மாணவியொருவர் பல்வேறு மன அழுத்தங்களினால் தாங்கள் வசிக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து, குறிப்பாக ஆறாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளையும் அதே நேரம் சோகத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. உண்மையில் அந்த சம்பவம், அதாவது அவர் மேல் மாடியிலிருந்து குதித்ததாக வெளியான அந்த காணொளிகளும், அதாவது சிசிடிவி காணொளிகளும் சமூக வலைதளங்களில் வைரலாகி மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தையும் அதே நேரம் கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது அவர்களுடைய பெற்றோர் பெரும் குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள். காரணம், அவர்களுடைய மகள் தொடர்ச்சியான மன அழுத்தம், விரக்தியினால் தான் இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டார் என்பதாக மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதாகவும் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். அதன்படி அவர்கள் இரண்டு பேரை குற்றவாளிகளாக அடையாளப்படுத்தியிருந்தார்கள். அதாவது அவர்களுடைய பார்வையில் இரண்டு பேரை குற்றவாளியாக அடையாளப்படுத்தியிருந்தார்கள். அதன்படி பம்பலப்பிட்டியவில் இருக்கக்கூடிய பாடசாலை ஒன்றில் தான் இந்த dilshiamshika எனப்படுகின்ற அந்த பதினாறு வயதுடைய மாணவி கல்வி கற்று வந்து கொண்டிருக்கிறார். அந்த பாடசாலையில் கல்வி பயிற்றுவிக்கக்கூடிய மற்றும் ஒரு ஆசிரியர் இந்த மாணவி மீதாக பாலியல் சேட்டைகளில் ஈடுபட்டதாகவும் தொடர்ச்சியாக பாலியல் சார்ந்த துன்புறுத்தல்கள் இடம்பெற்றதாகவும் இந்த மன அழுத்தத்தால் தான் தங்களுடைய மகள் மேல்மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக அவர்கள் மிக முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். இதேவேளை அவர் மட்டுமல்ல, மற்றொருவராக இவர் ஒரு அதாவது இந்த dilshiamshika எனப்படுகின்ற இந்த சிறுமி மற்றொரு தனியார் கல்வி நிலையத்தில் கல்வி பயின்று கொண்டிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய அந்த கல்வி நிலையத்தினுடைய உரிமையாளரும் தொடர்ச்சியாக தங்களுடைய மகள் மீதாக பல்வேறு அழுத்தங்களையும் பிரயோகித்ததாகவும் இதனாலேயே அவர் மன அழுத்தத்துக்குள்ளாகி இந்த தற்கொலை சம்பவத்துக்கு தூண்டப்பட்டிருக்கிறார் என்பதாக இந்த இரண்டு பேர் மீதாக தங்களுடைய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அதன்படி இந்த குற்றச்சாட்டின் பின்னராக ஏற்கனவே கூறியதைப் போல அந்த பம்பலப்பட்டியவில் கல்வி பயிற்றுவிக்கக்கூடிய அந்த ஆசிரியர் தற்பொழுது இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலைமையில் உடனடியாக அவரை அந்த பாடசாலையிலிருந்து இடமாற்றம் செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன்படி அவர் அந்த பாடசாலையிலிருந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல இரண்டாவதாக அந்த தனியார் கல்வி நிலையத்தினுடைய உரிமையாளர் தற்பொழுது குற்றப்புலனாய்வு தடுப்பு பிரிவினரிடமும் மிக முக்கியமான புகார் ஒன்றினை அளித்திருக்கிறார். இதன் போதாக சமூக ஊடகங்களில் செவ்வி ஒன்றினை கொடுத்திருக்கிறார். அதன் போதாக அவர் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது தான் அந்த பாடசாலை மாணவியினுடைய மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் வகையில் எந்த விதமான செயற்பாடுகளிலும் நான் ஈடுபடவில்லை. அவர் கடந்த சில நாட்களாக மன அழுத்தத்தில் இருப்பதாகவும் அவர் உடல்நலக் குறைவில் இருந்ததாகவும் குறித்த நான் கல்வி நிலையத்தில் அவதானித்திருந்தேன். அதன் பின்னராகவே அவருக்கு நான் அறிவுரை வழங்கியிருந்தேன். உங்களுடைய உடல் நலத்தை மாற்றிவிட்டு மீண்டும் இங்கே வாருங்கள் என்பதாக அறிவுரையைத்தான் நான் வழங்கியிருந்தேனே தவிர வேறு எந்த விதமான மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான செயற்பாடுகளையும் நான் மேற்கொள்ளவில்லை என்பதாக மிக முக்கியமான தகவலை அந்த உரையாடலில் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் தன்னை வேண்டுமென்றே தன்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதற்காகவும் அதே நேரம் தனக்கு மன உளைச்சலை உண்டாக்கும் நோக்குடனும் தன்னுடைய புகைப்படங்களை சமூக வலைதளங்களிலும் அதே நேரம் போராட்டத்தின் போதாகவும் பகிர்ந்து தன்னை மன உளைச்சலுக்குள்ளாக்குகிறார்கள் என்பதாகவும் பெரிய ஒரு குற்றச்சாட்டை அந்த சபையின் போதாக அவர் முன்வைத்திருந்தார். இந்த அடிப்படையில் இவர் அந்த தனியார் கல்வி நிலையத்தினுடைய உரிமையாளரும் அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளர் என்பதாகவும் அவருடைய பதவி நிலைமைகள் தொடர்பில் சில தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறாக இவர்கள் இருவர் மீதும் குற்றஞ்சாட்டப்பட்டு வந்த நிலைமையில் இதற்கு எதிராக சரியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை. உடனடியாக இந்த மாணவியினுடைய கொலை சம்பவத்துக்கான தீர்வு வேண்டும், யாரும் தப்பிக்க கூடாது என்பதாக இந்த dilshiamshika மாணவிக்கு ஆதரவாக பல்வேறு போராட்டங்கள் நேற்று அதே நேரம் நேற்று முன்தினம் அளவில் சில பகுதிகளில் அந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது மக்களால். ஏனென்று சொன்னால் உடனடியாக இந்த விடயம் தொடர்பில் தீவிரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்பதாக. அதன்படி மக்கள் அந்த போராட்டத்தின் போதாக தொடர்ச்சியான அழுத்தங்களையும் பிரயோகித்திருந்தார்கள். மக்கள் ஆக்ரோஷமாக சில கருத்துக்களையும் வெளியிட்டிருந்தார்கள். அது தொடர்பிலான சில காணொலிகளையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
படிக்கிற பட்டாம்பூச்சி மாதிரி பதினஞ்சு வயசு புள்ள, அதுகிட்ட என்ன தேவை உங்களுக்கு இருந்துச்சு? ஆ? வீட்டுல பொண்டாட்டி மாதிரி இல்லையா? எதுக்கு கை வைக்கிறீங்க? ஆ? எல்லா அப்பா அம்மாரும் தெரிஞ்சுக்கோங்க, எல்லா அம்மா அம்மாரும் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ஆம்பளை பிள்ளைகளை நம்ம எப்படி வளர்க்குறோம்னு, பெண்கள் கிட்ட எப்படி வளர்க்கணும்னு பிள்ளைகளை நல்லபடியா இப்ப இருந்தே வளங்க.
பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க பெண்களை மரியாதையா நடத்தணும்னு சொல்லி. எல்லா அப்பா அண்ணாமாரும் திருந்தும் போது சமூகம் திருந்தும். இந்த மாதிரி நாய்கள் உருவாகாது.
இதன்படி இந்த போராட்டத்தின் பின்னராக தற்போது பிரதமராக இருக்கக்கூடிய ஹரிணி அமரசூரிய அவர்கள் மிக முக்கியமான கருத்தொன்றினை வெளியிட்டிருக்கிறார். உண்மையில் இப்படி பதினாறு வயது மாணவியொருவர் மன அழுத்தத்தால் தூண்டப்பட்டு தற்கொலை செய்திருக்கின்ற விடயம் என்பது நாங்கள் அனைவரும் வெட்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இப்படியான விடயங்கள் இனி வருகின்ற காலங்களில் இடம்பெறக்கூடாது. இது தொடர்பில் சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அதற்குரிய குற்றவாளிகள் இருப்பின் அது தொடர்பிலான தண்டனைகள் வழங்கப்படும் என்பதாக மிக முக்கியமான கருத்தினையும் பிரதமர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில் தொடர்ச்சியான மக்கள் போராட்டங்களின் பின்னதாக தற்போது இந்த விடயம் தொடர்பில் பல்வேறு பகுதிகளாலும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காரணம், சரியான முறையில் தீர்வு காணப்பட வேண்டும் என்பதாக. உண்மையில் நீங்களே யோசித்து பாருங்கள், பதினாறு வயதுடைய ஒரு மாணவி இவ்வாறாக ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாகி தற்கொலைக்கு துணிகின்ற சம்பவம் என்பது எவ்வளவு ஒரு பாரபட்சமான ஒரு சம்பவமாக இருக்கும். அதன் அடிப்படையில் நிச்சயமாக இந்த மாணவிக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பின் இது தொடர்பில் அநீதி இழைத்த தரப்பினர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பும் அதே நேரம் மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. அத்தோடு இந்த தற்கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பில் தொடர்ச்சியான அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் என்று சொல்லி சொன்னால் மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த விடயம் தொடர்பிலான அதே நேரம் ஏனைய செய்தி நிலைமைகள் தொடர்பான விடயங்கள் எங்களுடைய சேனலில் தொடர்ச்சியாக அப்டேட் செய்யப்படும். எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடம் இதை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் பேப்பர் பொடியன் பானு. நன்றி, வணக்கம் உறவுகளே.